அனைவருக்கும் வணக்கம். M.G.R.-ம் தேவரும் நிகழ்ச்சியின் ஆறாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நீதிக்கு பின் பாசம் படத்தை தொடர்ந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தேவர் பிலிம்ஸ்ல நடித்த திரைப்படம் வந்து வேட்டைக்காரன். வேட்டைக்காரன் வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆரோட அறுபத்தி ஏழாவது படம். தேவர் பிலிம்ஸில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த ஏழாவது திரைப்படம். இந்த படத்திற்கு வசனம் ஆரூர் தாஸ், இசை கே வி மகாதேவன், பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன். படம் வந்து பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பொங்கல் அன்று ரிலீஸ் ஆனது.
உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராட.
தேவர் பிலிம்ஸ் படம் அப்படின்னாலே ஆஸ்தான கதாநாயகி சரோஜாதேவி தான். இந்த வேட்டைக்காரன் படத்துலையும் சரோஜாதேவியை புக் பண்ணுறதுக்கு தேவர் வந்து சரோஜாதேவி வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ அவங்க வந்து ஷூட்டிங் பண்ணுறாங்க, அவங்க அம்மா தான் இருக்காங்க. பட் அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, என் பொண்ணு வந்து ரொம்ப பிஸியாக இருக்கா, அதனால் உங்கள் படத்தில் நடிக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அவமானப்படுத்துகிற மாதிரி பேசிடுறாங்க தேவர்கிட்ட. உடனே தேவர் என்ன பண்ணுறாரு, டக்குன்னு இனிமே வந்து என் படத்தில் சரோஜாதேவி கிடையாது, தேவர் ஃபிலிம்ஸில் இனிமே சரோஜாதேவி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கிடுகிடுன்னு வந்துடுறாரு. இந்த விஷயத்தை பின்னால் கேள்விப்பட்டு சரோஜாதேவி கூட மன்னிப்புலாம் கேட்குறாங்க. பட் எதுக்குமே வேலைக்காரதில்லை. தன்னுடைய அடுத்த படங்களில் வந்து சரோஜாதேவி புக் பண்ணாமல் எம்ஜிஆர் கேட்கும்போது கூட சரோஜாதேவி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவர் மறுத்துறாரு. அப்படியே கோபமாக வெளியே வராரு. வந்துட்டு அந்த டைமில் பார்த்தா பரிசு படம் வந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு எம்ஜிஆர். அந்த பரிசு படத்தில் வந்து எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடித்தது வந்து சாவித்ரி. அதனால் நேராக போய் சாவித்திரியை புக் பண்ணிடுறாங்க வேட்டைக்காரன் படத்துக்கு. சாவித்ரி வந்து எம்ஜிஆரோட மூணு படங்களில் நடிச்சிருக்காங்க. மகாதேவி, பரிசு, மூன்றாவது படம் வந்து வேட்டைக்காரன்.
மெதுவா தொடலாமா என் மேனியிலே.
வேட்டைக்காரன் படத்தில் எம்ஜிஆரோட சாவித்ரி நடித்ததுக்கு வந்து கடுமையான கண்டனங்கள்லாம் வந்தது, கடுமையான எதிர்ப்புகள்லாம் வந்தது. சாவித்ரி வந்து எம்ஜிஆரோட நடிச்சிருக்கவே கூடாது, சாவித்ரி ரொம்ப கவர்ச்சியாக நடிச்சிட்டாங்க, காதல் காட்சியிலலாம் நெருக்கமாக நடிச்சிட்டாங்கன்னு ஏகப்பட்ட கண்டனங்கள் வந்தது. ஆனால் வந்து அதே சாவித்ரி வந்து தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் இழந்து ரோட்டில் நிற்கும்போது இந்த கண்டனம் பண்ணவங்க, விமர்சனம் பண்ணவங்க யாருமே அவங்கள திரும்பி பார்க்கவே இல்லை. அந்த நேரத்தில் சாவித்திரிக்கு உதவி வந்து மக்கள் தலைமை எம்ஜிஆர் தான். ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவி கொடுத்து சாவித்திரிக்கு தங்கறதுக்குன்னு ஒரு வீடு ஏற்பாடு பண்ணி கொடுத்தார்.
வெள்ளி நிலா முற்றத்திலே விளக்கு.
வேட்டைக்காரன் படம் ரிலீஸ் ஆன போது சென்னையில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் ரசிகர்கள்லாம் சென்னையே கலக்கிற மாதிரி ஒரு காரியம் பண்ணாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா, நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர்லேயே ஒரு லட்சம் ரூபாய் செலவில் சித்ரா தேட்டர் வாசலில் வந்து ஒரு காடு மாதிரி செட்டிங் போட்டுட்டாங்க. போட்டுட்டு அதுக்குள்ளே ஒரு கூண்டை வச்சு கூண்டுக்குள்ளே உண்மையான சிறுத்தையை விட்டுட்டாங்க. வெளியில் வந்து ஒரு எம்ஜிஆர் கட் அவுட், அந்த கட் அவுட்டோட கை வந்து சிறுத்தையை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி.
இப்படி வச்சுட்டு அது பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு பர்மனண்ட்டாக வந்து ஒரு ஃபயர் இன்ஜினை வந்து வெளியே நிறுத்திட்டாங்க. ஏதாவது தீ விபத்து ஏற்பட்டால், ஏன்னா காடு செட்டிங் இல்லையா, எந்த ரிஸ்க் எடுக்கக்கூடாதுன்ட்டு பர்மனண்ட்டாக ஒரு ஃபயர் இன்ஜினை வந்து தேட்டர் வாசலே நிறுத்திட்டாங்க. இதை பார்க்கறதுக்குன்னே கூட்டம் அலைமோதியது. சென்னை
ஒரு கதாநாயகி கதை சொன்னாள் கண்ணுக்குள்ளும்.
வேட்டைக்காரன் படத்தில் எம்ஜிஆரோட சுறுசுறுப்பு வந்து பிரமிக்க வைக்கும். எம்ஜிஆர் அப்படின்னால எப்பவுமே சுறுசுறுப்பு தான். ஆனால் இந்த வேட்டைக்காரன் படத்தில் கூடுதல் சுறுசுறுப்பாக இருப்பார். ஒரு மாடிப்படி ஏறுறது கூட பார்த்தீங்கன்னா கட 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 கடன்னு ஓடுவார், டக டக டகன்னு இறங்குவார். அவர் வந்து ரொம்ப வித்தியாசமாக தெரிவார். இந்த படத்தில் வந்து எம்ஜிஆரோட காஸ்டியூம்ஸும் எம்ஜிஆரோட சுறுசுறுப்பும் வந்து அவர் ரொம்ப வித்தியாசப்படுத்தி காட்டியிருக்கும். அதே போல் காதல் காட்சியில் வந்து ரொம்ப நெருக்கமாக நடிச்சிருப்பார் சாவித்திரியோட. அதே போல் தேவர் ஃபிலிம்ஸ்க்கே உரிய அந்த குதிரை, சிங்கம், சிறுத்தை எல்லாமே இந்த படத்தில் உண்டு. குறிப்பாக சிங்கமும் சிறுத்தையும் போடுற ஒரு ஃபைட் வந்து அந்த காலத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது. வேட்டைக்காரன் பொங்கல் ரிலீஸில் மாபெரும் வெற்றி பெற்று வசூலை வாரி குவித்து நூற்றி ஐம்பது நாட்கள் ஓடியது. இதே ஆண்டு செப்டம்பரில் தேவர் தன்னுடைய அடுத்த படத்தை ரிலீஸ் பண்ணார். அது என்ன அப்படிங்கிறத நாளைய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.